வணக்கம். இப்பதிவினை முதற்தடவை பார்ப்போர் அல்லது பார்க்க தவறியோர் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். அறிந்து கொள்வோம். கோயிலை வலம் வருதலும் அதன் பயன்களும். ஒரு முறை சுற்றி வலம் வந்தால் இறைவனிடம் நெருங்கச் செய்யும். 3 முறை சுற்றினால் மனச்சுமை குறையும். 5 முறை சுற்றினால் விருப்பங்கள் நிறைவேறும். 7 முறை சுற்றினால் காரிய வெற்றி கிடைக்கும். 9 முறை சுற்றி வந்தால் எதிரிகள் தொல்லைகள் நீங்கும். 11 முறை சுற்றி வந்தால் ஆயுள் விருத்தி உண்டாகும். 13 முறை சுற்றி வந்தால் பிரார்த்தனை நிறைவேறும். 15 முறை சுற்றி வந்தால் செல்வம் பெருகும். 17 முறை சுற்றி வந்தால் தானிய வளம் பெருகும். 19 முறை சுற்றி வந்தால் நோய் தீரும். 21 முறை சுற்றி வந்தால் கல்வி வளர்ச்சி அடையும். 27 முறை சுற்றி வந்தால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். 108 முறை சுற்றி வந்தால் சகல நலன்களும் கிடைக்கும். இறை அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம்.